நீலகிரி, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். சாலைகள், தெருக்களில் உள்ள சாதிப்பெயர்களை நீக்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரை. சட்டம் போட்டு சாதியை ஒழிப்பதாக நாடகங்களை நடத்த வேண்டாம். சமூக நீதி வாயிலாக சமத்துவத்தை ஏற்படுத்துமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தீபாவளி திருநாளை முன்னிட்டு தனியார் பேருந்துகள் கட்டணத்தை உயர்த்தியுள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி. அரசு உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து அதிக அளவில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. புரட்டாசி கடைசி சனிக்கிழமையொட்டி பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. சமையல் எரிவாயு உருளையில் தீப்பற்றினால் எவ்வாறு அணைப்பது என ஈரோட்டில் பொதுமக்களுக்கு தீயணைப்பு வீரர்கள் செயல் விளக்கம். சென்னை அடுத்த திருவேற்காட்டில் சாலை ஒப்பந்ததாரரிடம் கத்தியை காட்டி மிரட்டி பத்து லட்சம் ரூபாயை வழிப்பறி செய்த ஏழு பேர் கைது. தேனி மாவட்டம் நரியூத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த பொதுமக்கள் சாலை அமைக்க வனத்துறை தடை விதித்ததற்கு எதிர்ப்பு. உடுமலையில் குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் வீணாகும் குடிநீர். உடைப்பை உடனே சரி செய்யுமாறு நகராட்சிக்கு பொதுமக்கள் வலியுறுத்தல்.